வணக்கம் மக்களே. லோ பட்ஜெட்டில் தோப்பு தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ். 1 ஏக்கர் 2 ஏக்கரில் தோப்பு கிடைக்க கொஞ்சம் கஷ்டம்தான். அதுவும் வருமானம் கொண்டு வரக்கூடிய ஒரு தோப்பாக கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது 1.5 ஏக்கர் இளநி மர தோப்பு. இளநி மரங்கிறது செவ்வலனி. பார்த்திங்கன்னா செம்மண் பூமி, அருமையான செம்மண் பூமி. நீங்கள் பார்க்குறது வந்துட்டு எல்லாமே காய்ப்பு திறன் இருக்கக்கூடிய மரங்களாக தான் இருக்குது. நல்ல அருமையான ஒரு இடம். இது எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் அடுத்த பாமங்குளம் ஊருக்குள்ளேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. நல்ல செம்மண் பூமி. எல்லாம் பார்த்திங்கன்னா 140 இளநி மரம் இருக்குது. கூடுதலாக வந்துட்டு வாழை மரம் கொஞ்சம் போட்டிருக்காங்க, மர வள்ளி கிழங்கும் போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், எல்லாம் காய்ப்பு திறன் இருக்கக்கூடிய இளநி மரம் இப்போ நம்ம வெட்டக்கூடிய தருவாயில் இருக்குது. பார்த்தாலே தெரியும், வாங்கி போட்டவங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய மரமாக இந்த வந்து தோப்பம் இருக்குது. நல்ல அருமையான இடம். எல்லா இடத்துக்குமே வந்துட்டு சொட்டு நீர் பாசனம் அமைச்சிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு கிணறு கிடையாது, போர் தான் போட்டிருக்காங்க. போரில் வந்துட்டு 2 டைப்பில் இருக்குது. ஒன்று இபி மூலமாக ஓடக்கூடிய மோட்டரும், ஒன்று சோலார் மூலமாக ஓடக்கூடிய மோட்டரும் வந்து அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து அந்த சோலார். இது மூலமாக தான் மேக்ஸிமம் வந்துட்டு மோட்டரை ரன் பண்ணுறாங்க. இபி வந்துட்டு ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது. இது மூலமாக நம்மளுக்கு பயன்படுத்தலாம். இது உள்ள இது லோ இதாக இருக்கும்போது நம்ம கரண்டை யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த ஃபென்சிங் போட்டிருக்க அத்தனை வரையும் 1.5 ஏக்கர். இது சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அருமையான ஒரு இடம். நம்ம எடுத்தோம்னா ஒரு போர் மட்டும் போடணும். போர் போட்டால் நல்லா அருமையாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த இவங்களை இப்போவுமே நல்லா அழகாக பராமரிச்சுட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. ஊடு பயிர் இது தேவைன்னா நம்ம ஊடு பயிர் போட்டு நம்ம வருமானத்தை கூட்டிக்கலாம். இதுலேயே ஒரு காவலாளி இருக்காங்க, அவங்களையும் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு இடம், வேறு எங்கேயும் கிடைக்காது இப்படி ஒரு இடம். செம்மண் பூமி, அழகாக நல்ல இதாக இருக்குது. ஆனால் பார்க்குறீங்களா, அந்த ஒரு சின்ன வீடு. அது வர போகிறவங்களுக்கும் தங்குறதுக்கு ஒரு சின்ன சிம்பிளான ஒரு வீடு வந்தால் நம்ம கட்டி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இருந்துக்கலாம். இந்த பார்க்கக்கூடிய இந்த இடம்தான். இந்த வீட்டுக்கும் பக்கத்துலேயே அந்த தொட்டி மாதிரி அமைச்சு இது மூலமாக தான் சொட்டு நீர் வந்து எல்லா இடத்துக்கும் போகுது. குளிக்க வைக்க எல்லாம் அருமையாக வச்சுருக்காங்க. சின்னதாக மோட்ரு வாங்கி சப்ளை பண்ணி இது பக்கத்துலேயே வந்துட்டு வாழை கொஞ்சம் வாழையும் மரவள்ளி கிழங்கும் போட்டிருக்காங்க. நம்ம கூடுதலாக எது வேணால் பண்ணிக்கலாம். வாங்கக்கூடியவங்க குயிக்காக வாங்க, வந்து பாருங்கள். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, வருமானம் தரக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கண்டிப்பாக இது இருக்கும். வந்து நீ தொடர்பு கொள்ளுங்க, கண்டிப்பாக பார்க்கலாம்.